In the middle of the seventeenth century, when this building was built, India was the largest economy in the world. Probably
முகலாயர்களின் ஆட்சி காலத்தில் இந்தியா உலகின் பொருளாதார மையமாக விளங்கியதோடு அதன் செல்வ செழிப்பு பெரும் புகழையும் கொண்டிருந்தது. இந்த சமயத்தில் இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்தி உலகளாவில் இருபத்தைந்து சதவீதமாக இருந்ததாக கூறப்படுகிறது. அக்காலகட்டத்தில் இந்தியாவின் வணிக செயல்பாடுகள், ஏற்றுமதி, கைத்தொழில் மற்றும் விவசாய வளர்ச்சி உச்சத்தில் இருந்தன. இது இந்தியாவை உலகின் ஒரு முக்கியமான பொருளாதார மையமாக மாற்றியது. பள்ளிவாசல், அரண்மனைகள், நீரோடைகள் மற்றும் வர்த்தக கூடங்கள் போன்றவற்றின் மூலம் முகலாயர்கள் இந்தியாவின் கட்டிடக்கலைக்கும் நவீன உள்கட்டமைப்பிற்கும் பெரும் பங்காற்றினர். இந்த சூழலில் தாஜ்மஹால் போன்ற அற்புதமான கட்டிடங்கள் உருவானது. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டில் கட்டத் தொடங்கப்பட்ட இந்த அழகிய நினைவு சின்னம் அந்த கால இந்தியாவின் பணக்காரத்தனத்தையும் கலாச்சார செழிப்பையும் பிரதிபலிக்கிறது. உலகளாவில் வர்த்தகத்தை கட்டுப்படுத்தும் அதிகாரம் இந்தியாவின் கையில் இருந்ததால் சிறந்த கலைஞர்களையும் பண்பாடு புதுமைகளையும் கொண்டு வர முகலாயர்கள் முழுமையாக கவனம் செலுத்த முடிந்தது. தாஜ்மஹாலை கட்டிய தொழிலாளர்கள் மற்றும் கலைஞர்கள் பெரும்பாலும் இந்தியாவில் இருந்தவர்களாகவே இருந்தாலும் உலகத்தின் பல பகுதிகளில் இருந்தும் திறமையானவர்களை அழைத்து வரும் அளவிற்கு இந்தியா வல்லமை பெற்று இருந்தது. ஆனால் காலப்போக்கில் இந்த செழிப்பு குறைந்தது. இந்தியாவின் பொருளாதார நிலை மாறியது. ஐரோப்பிய வணிகர்களின் வருகையுடன் இந்தியா பொருளாதாரம் வெளிநாட்டவர்களின் கட்டுப்பாட்டிற்குள் செல்ல தொடங்கியது. இந்தியாவின் வளமும் வணிக கட்டுப்பாடுகளும் நழுவி பின்னாளில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி போன்ற காலனித்துவ சக்திகள் அரசியல் மற்றும் பொருளாதார அதிகாரத்தை கைப்பற்றின.